அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? லைவ்ல யாரும் காணோம். நம்ம வீட்டு முறைப்படி வந்துட்டு நம்ம மசாலா ஜாமான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம் மக்களே. இங்கே பாருங்க, குழம்புத்தூள் குழம்புத்தூள், பிரியாணி மசாலா, அப்புறம் வடகம், ரசப்பொடி, மருந்து குழம்புத்தூள், இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம வீட்டிலையே வந்துட்டு சுத்தமான முறையில் வந்து நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். இப்போ தான் ஒரு ஆள் லைவ்ல வந்திருக்கீங்க, வாங்க வாங்க. நமக்கு வந்து திருவாரூர் தான். திருவாரூர்லேயே வந்துட்டு ஆர்டர் பண்ணுறவங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தீங்கன்னா வந்து நம்ம ஃப்ரீ டெலிவரி டெலிவரியே வந்துட்டு பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். டோனா டோனா ஹாய்க்கா, ஹாய் ஹாய்மா. இது எல்லாமே வந்து நம்ம தரமான முறையில் செஞ்சு கொடுக்குறோம். ரசப்பொடி, பிரியாணி மசாலா, குழம்புத்தூள், மருந்து குழம்புத்தூள், அந்த இப்போ பிரசவம் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருந்து குழம்புன்ட்டு ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா, இந்த பவுட்ரு போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு இதை மட்டும் போட்டு வச்சா போதும். ஆமாம், அடுத்து ஃபஸ்ட்டு லைவ் நான். ஓகேப்பா, வாங்க வாங்க, thank you. Support பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
அடுத்து வடகம், முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை பொடி, இதெல்லாம் வந்துட்டு நான் அடுத்த லைவில் வந்துட்டு நான் உங்களுக்கு லிஸ்ட்டு வந்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். அடுத்து பாருங்கள், சாம்பார் தூள் நூறு கிராம் வந்து அறுபது ரூபா தான் நம்ம போடுறோம். திருவாரூரில் இருக்கிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் நம்பர் கண்டிப்பாக சொல்கிறேன். திருவாரூரில் அஞ்சு கிலோமீட்டரில் இருந்தீங்கன்னா நம்மளே வந்துட்டு டெலிவரி பண்ணிவிடுவோம், ஃப்ரீ டெலிவரி பண்ணிவிடுவோம். குழம்புத்தூள் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நாற்பத்தஞ்சு ரூபா. பிரியாணி மசாலா நூறு கிராம் நூறுரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா வடகம் வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா. சாம்பார் தூள் அறுபது ரூபா. இதில் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறீங்களாக்கா? ஆமாம்மா, வீட்டில் தாம்மா ரெடி பண்ணுறோம். இது மட்டும் இல்லைம்மா, நம்மள்கிட்ட வந்து பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடி, இட்லி பொடி, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், இது கருப்பு கவுனி பவுட்ரு எல்லாமே இருக்குது. அதுக்கான லிஸ்ட்டு வந்து நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு லைவில் வந்துட்டு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து இது எல்லாமே நம்ம ஆர்ட்ரு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஆர்டருக்காகத்தான் வந்து இது எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். பார்த்துக்கோங்க. திருவள்ளூர் டெலிவரி பண்ணுவீங்களா? திருவள்ளூர் வந்து கண்டிப்பாக நம்ம டெலிவரி பண்ணுவோம்ப்பா. ஆனால் வந்துட்டு ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அப்படி உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம டெலிவரி பண்ணலாம். ஏன்னா இங்கே வந்து எங்கள் அம்மா வந்து சுத்தமான முறையில் பக்காவாக வந்துட்டு செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம டெலிவரி பண்ணிடலாம். ஒரு தடவை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நாங்கள் வீட்டில் வந்து இந்த ரெடி பண்ணுற எல்லா ஜாமானும் வந்துட்டு நான் ஒரு லிஸ்ட்டு போட்டு நான் கண்டிப்பாக அடுத்த லைவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாமே வந்துட்டு நாங்கள் ஆர்ட்ரு இப்போ ஆர்ட்ரு வந்திருக்கு. அந்த ஆர்டருக்காக வந்துட்டு இப்போ கொடுத்து விட போகிறோம். இப்போ பேக் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வாங்க வாங்க, இப்போ தான் லைவில் வந்து ஒரு ஒரு ஆளாக வரீங்க. வாங்கப்பா, வாங்க வாங்க, பேசலாம் வாங்க. இது எல்லாமே வந்து இன்னைக்கு உள்ள ஆர்டர். ரசப்பொடி, சாம்பார் தூள், வடகம், பிரியாணி மசாலா, மருந்து குழம்பு தூள், இது எல்லாமே இன்னைக்கு உள்ள ஆர்டர் வந்துட்டு இப்போ கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கும் தேவைன்னா நான் காண்டாக்ட் நம்பர் வந்துட்டு நான் வந்து லைவில் கொடுக்குறேன்ப்பா. உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுவும் திருவாரூரில் உள்ளவங்க நியர்பையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிவிடுவோம். இதுவே வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்கீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும், அவ்வளோதான். எத்தனைக்கு எவ்வளோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த சார்ஜ் மட்டும் கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாரும் நிறையா பேர் டியூட்டிக்கு போயிருப்பீங்க, கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க. அதனால் வந்து பாதி பேரை லைவில் காணும். சரி, ஓகேப்பா. நெக்ஸ்ட்டு லைவ் கண்டிப்பாக வந்துட்டு போடுறேன், ஈவினிங் போடுறேன். நான் வந்து என்னென்ன நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணுறோன்னு நான் ஒரு லிஸ்ட்டு சேட்டு மாதிரி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அடுத்த லைவில் வந்துட்டு பேசுகிறேன். இதோட லைவை முடிச்சுக்கிறேன்ப்பா. Thank you. நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.